நிம்மதியை என் இயேசு தந்திடுவார். நீ தேடும் விடுதலையை என் நேசர் தந்திடுவார். நாசமேதும் அணுகாமல் நேசர் உன்னை காத்திடுவார். நாசமேதும் அணுகாமல் நேசர் உன்னை காத்திடுவார். நிற்பதும் நிலைப்பதும் என் தேவ கிருபையே, அதை நீயும் இன்று மறந்திட்டாலே நிம்மதி வாழ்வில் இல்லையே. நீ தேடும் நிம்மதியை என் இயேசு தந்திடுவார். கலங்காதே என் நண்பனே, கண்ணீரை சிந்தாதே. கலங்காதே என் நண்பனே, கண்ணீரை சிந்தாதே. உந்தனின் துக்கங்கள் சந்தோஷமாகுமே. உள்ளத்தில் அமைதியின்றி வாழ்ந்திடும் நெஞ்சமே, உள்ளத்தில் அமைதியின்றி வாழ்ந்திடும் நெஞ்சமே, நிம்மதி தந்திடும் இயேசுவை நம்பி வந்திடு. நிம்மதி தந்திடும் இயேசுவை நம்பி வந்திடு. நீ தேடும் நிம்மதியை என் இயேசு தந்திடுவார். நீ தேடும் விடுதலையை என் நேசர் தந்திடுவார்.